வணக்கம், நான் Tamilanban. இன்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா அவர்கள் கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார் நடிகர் விஜய். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இன்னும் மாறவே இல்லை என்பதை அவருடைய இன்றைய உரை எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. மேடைக்கு வந்தவுடன் அவர் இன்னும் ஒரு திரைப்பட கதாநாயகனாகவே இருக்கிறார், திரைப்பட கதாநாயகன் போலவே நடக்கிறார், திரைப்பட கதாநாயகனாகவே நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இன்றைய மேடையும் அமைந்திருந்தது. மேடைக்கு வந்தவுடன் ஒரு பாடலுக்கு நடனமாடினார். அவருடைய வாரிசு என்கிற படத்தின் தயாரிப்பாளர் ஒரு முறை ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். இந்த படத்தில் பாட்டு வேணுமா பாட்டு இருக்குது, ஃபைட்டு வேணுமா ஃபைட் இருக்குது, காமெடி வேணுமா காமெடி இருக்குது அப்படின்லாம் எல்லாம் அதை அடுக்கிட்டு இருந்தார். அது வந்து பயங்கரமாக அப்போ பரவிச்சு ஒரு ஒரு கிண்டலுக்கான ஒரு சொல்லாகவும் இருந்துச்சு, ஜாலியாக பேசுகிற சொல்லாகவும் இருந்துச்சு. அது மாதிரி விஜய் வந்து உங்களுக்கு பாட்டு வேணுமா பாட்டு இருக்குது, ஃபைட்டு வேணுமா ஃபைட் இருக்குது, பஞ்ச் டைலாக் வேணுமா பஞ்ச் டைலாக் இருக்குது அப்படின்ற மாதிரியே ஒவ்வொரு மேடையிலையும் நடந்துக்கிறாரு. இந்த மேடையிலையும் அப்படியே நடந்தார். அவருடைய மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா என்றோன்னு தமிழ்நாட்டினுடைய அரசியல் பற்றி, அரசியல் பின்புலம் பற்றி, அவர் அரசியலுக்கு வந்தது பற்றி, அவர் வந்து இந்த இரண்டு ஆண்டுகளில் என்ன செய்தார் என்பது பற்றி ஏதாவது பேசுவார் என்று எதிர்பார்த்தவர் ஒன்றும் வழக்கம் போல் ஒன்றும் பேசவில்லை. ஆளுகிற கட்சி, தமிழ்நாட்டை இப்பொழுது ஆளுகிற கட்சியும் இதற்கு முன்பு ஆண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அதிமுகவும், அவர்கள் நான் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அதிமுக என்று சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. திரு விஜய் அவர்கள் அண்ணா தன்னுடைய கொள்கை தலைவர்களாக ஒரு ஐந்து பேரை அறிவித்தார். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் உட்பட ஒரு ஐந்து பேரை அறிவித்தார். அதன் பிறகு மேடைகளில் பேசும்போது நடிகர் எம்ஜிஆர், திரு எம்ஜிஆர் அவர்களையும் திரு விஜயகாந்த் அவர்களையும் தனது முன்னோடி என்று அவர் குறிப்பிட்டு பேசினார். திரு விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசக்கூடாது என்று விஜயகாந்த் அவர்களின் மனைவி பிரேமலதா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க விஜயகாந்த் அவர்களை பற்றி அந்த ஒரு மேடைக்கு பிறகு மறுபடியும் பேசாமல் இருந்தார். ஆனால் எல்லா மேடைகளிலும் எம்ஜிஆரை பற்றி அவர் பேசிக் கொண்டிருந்தார், பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றும் பேசினார். இன்றும் என்ன பேசினார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற நேரத்தில் கொடுத்த ஒரு வானொலி பேட்டி பற்றி குறிப்பிட்டார். அந்த பேட்டியில் எம்ஜிஆர் அவர்கள் காமராஜர், அண்ணா போன்றோர் அமர்ந்த அரியணையில் இவர் அமர்ந்திருக்கிறாரே என்று மக்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், அந்த கண்ணீருக்கு அந்த கண்ணீரை போக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று எம்ஜிஆர் பேட்டி கொடுத்தார் என்று குறிப்பிட்டு, இப்பொழுது அவர் சொல்வது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகான அதிமுக ஆட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகான திமுக ஆட்சி இரண்டையும் குறிப்பிடுறார். அவர் ரொம்ப கவனமாக ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகான என்று சொல்கிறார். ஏனெனில் ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தார். அதைத்தான் அவர் குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகான ஆட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒருக்கு பிறகான ஆட்சி என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியையும் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியையும் குறிப்பிட்டு, இவர்கள் அவர்களெல்லாம் அமர்ந்திருந்த அரியணையில் இவர்கள் இருக்கிறார்களே என்று மக்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், அந்த கண்ணீரை போக்க நான் வந்திருக்கிறேன் என்று திரு எம்ஜிஆர் அவர்களுடன் தன்னை ஒப்பிட்டு பேசினார். இப்படி அவர் இதில் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களை குறித்து அவர் கடுமையான விமர்சனங்கள், அதாவது எம்ஜிஆர் வைத்த விமர்சனங்களை அப்படியே எடுத்து சொன்னதன் பேரில் எடுத்து அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதை இன்றைக்கு அவர் சொல்வதன் மூலம் கலைஞர் கருணாநிதி மீதும் ஒரு விமர்சன பார்வையோடு அவருடைய பேச்சு அமைந்திருந்தது. அவர் எம்ஜிஆர் இருந்தவரை கோட்டை, ஜெயின் ஜார்ஜ் கோட்டை என்பதை பகல் கனவில் கூட அவர்களால் காண முடியாமல் போய்விட்டது அன்று இருந்தவர்களால் என்று கலைஞர் பெயரை குறிப்பிடாமல் அவர் விமர்சித்தார். இப்பொழுது இந்த பேச்சு இந்த பேச்சு இது திமுக தீய சக்தி, அதிமுக ஊழல் சக்தி, நாங்கள் தூய சக்தி என்று தங்களை வர்ணித்துக் கொள்கிறார். எல்லாம் இவை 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 அனைத்துமே ஒரு ஒரு திரைப்படத்தின் ஒரு கதாநாயகன் பேசுகிற வசனம் போல் இருக்கிறது. இந்த விமர்சனம் அவர் பேசும்போது அவருக்கே வந்து விடுகிறது. அவர் ஒரு திரைப்பட நடிகராக அவருடைய படங்கள் குறித்து அவருடன் நானும் பலமுறை உரையாடி இருக்கிறேன். அவர் அவருடைய படங்களில் உள்ள தவறுகள் குறித்து அவரே குறிப்பிட்டு சொல்வார். இந்த இடத்தில் எப்படி இருந்தது, இந்த இடத்தில் எப்படி இருந்தது, அது அப்படி மாறியது என்று அவர் பல சம்பவங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அந்த விழிப்புணர்வு உள்ள விஜய், நடிகர் விஜய், அவர் பேசும்போது அவருக்குள் வந்து விடுகிறார் போல் இருக்கிறது. அவர் உடனே அவர் இது உடனே இது என்ன சினிமாவா என்று கேட்பார்கள் என்று அவரே அவர் தனக்கு தானே சொல்லிக் கொள்கிறார். அதற்கு ஒரு விடை சொல்வதாக நினைத்து கொண்டு மீண்டும் மறுபடியும் ஒரு திரைப்பட வசனங்கள் போல்தான் அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இதில் நாம் மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இரண்டு விஷயங்கள் இன்றைய விஜயின் பேச்சில் நான் அறிந்தவற்றை உங்களுக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். திரு அவர் தமிழ்நாட்டினுடைய திமுக ஆட்சி அதை தீவிரமாக எதிர்ப்பதாக சொல்லிக் கொள்கிறார். இப்பொழுது இந்த இன்றைய பேச்சில் அவர் வந்து நாம் மக்களுடன் அமைத்திருக்கிற கூட்டணி நம் அணி என்று அவர் அதை வர்ணிக்கிறார். நம் அணி திமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான மற்றும் பலர் என்று அவர் சொல்கிறார். பாஜக தலைமையிலான கூட்டணி என்று, அதாவது அவர் அதிமுகவை கணக்கிலே எடுத்துக்கொள்ளாமல் பாஜக தலைமையிலான கூட்டணி என்று அதிமுகவை சிறுமைப்படுத்துவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மும்முனை போட்டி நான்கு முனை போட்டி என்றெல்லாம் சொல்கிறார்களே என்று சொல்லிவிட்டு நான்கு முனை என்றாலே நாம் தமிழர் கட்சியும் திரு சீமான் அவர்களும் வந்து விடுவார்கள் என்பதை அடுத்து அந்த கூட்டணிகள் பெயரை சொல்லும்போது திரு சீமான் பெயர் பெயரை சொல்லாமலேயே தவிர்த்து அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் பலர் என்று சொல்லிவிட்டு போகிறார். அவர் அப்படி சொன்ன சொல்லிவிட்டு அடுத்து அவருடைய பேச்சில் வரும்பொழுது மறுபடியும் ஒரு ஒரு திரைப்பட வசனம் போல் பேச போய் தான் அவர் அந்த இடத்தில் தான் சிக்குகிறார். என்னவென்றால், டப்பா என்ஜின், ஓட்டை என்ஜின், அவை எல்லாவற்றையும் விட டாப் என்ஜினாக நாம் இருப்போம் என்று ஒரு வசனத்தை அவர் பேசினார். இந்த டப்பா என்ஜின் என்பது இப்போ அண்மை காலமாக அரசியல் பார்வையாளர்களுக்கு மிக நன்றாக தெரியும். திரு மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்தபோது இரட்டை என்ஜின் அரசாங்கம் தமிழ்நாட்டில் அமையப்போகிறது என்று பேசிவிட்டு சென்றார். இது இரட்டை என்ஜின் அரசாங்கம் அல்ல, டப்பா என்ஜின் அரசாங்கம் என்று திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை அதற்கு பதிலடி கொடுத்திருந்தார். அதாவது ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக அரசை இரட்டை என்ஜின் என்று அவர்கள் அழைத்துக் கொள்ளும் போது அது டப்பா என்ஜின் என்று மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தார். அதை மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை அப்படியே வழிமொழிவது போல் அப்படியே வழிமொழிந்து பாஜக அரசு டப்பா என்ஜின் என்பதைத்தான் அவர் போகிற போக்கில் குறிப்பிட்டார். அவருக்கு அவர் இவ்வளவு உணர்ந்து பேசினாரா என்று தெரியாது. அவருக்கு எழுதி கொடுத்தவர்கள் கொடுப்பதை அவர் அப்படியே பேசிவிடுகிறார். எழுதி கொடுப்பவர்கள் டப்பா என்ஜின் என்று விஜய் வாயால் உச்சரிக்க வைத்திருப்பதன் மூலம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை அப்படியே வழிமொழிந்து திரு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார் என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மு க ஸ்டாலின் பேசியதை மு க ஸ்டாலின் ஒன்றிய அரசு குறித்து பிரதமர் மோடி குறித்தும் பேசிய விமர்சனத்தை இவர் அப்படியே வழிமொழிகிறார். மூச்சுக்கு முன்னூறு தடவை சிஎம் சார், முதலமைச்சர் என்று அவரை பற்றி எதிர்மறையாக பேசிவிட்டு அவர் சொன்ன கருத்தை தான் இவரும் எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் நாம் பேசுகிறோம் என்று புரியாமலே பேசுகிறார் ஒரு என்பது ஒரு பக்கம். அடுத்தது இன்னொரு விஷயம், அவர் இந்த பேச்சில் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து மிகவும் மனம் புண்படும்படி அவருடைய தீவிரமான கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய தொண்டர்கள் அனைவரும் புண்படும் அளவிற்கு அவரை பற்றிய விமர்சனத்தை அவர் வைத்தார். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதை சொன்னார் என்று சொல்லி அவர் சொன்னது, அவர் அப்பொழுது அவர் எம்ஜிஆர் அவர்கள் வரும்போது அதை வந்த பின் என்ன நடந்தது என்று விவரிக்கும் போது கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி அவர் மிக ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்தார். கடுமையான விமர்சனம் என்று தெரிந்தும் வைத்தாரா என்று தெரியாது. அவர் எழுதி கொடுத்ததை பேசுகிறார். அதாவது அவர் காணொலியிலேயே நம்ம அனைவரும் காண முடியும். தாள்களை புரட்டி புரட்டி பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். அப்பொழுது எழுதி கொடுத்தவற்றில் சிலவற்றை அவர் பேசுகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்று இன்று திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து எம்ஜிஆர் பேசியதை மேற்கோள் காட்டி அவர் ஒரு குற்றவாளி அல்லது அவர் ஒரு ஊழல்வாதி, அவர் சரியில்லாதவர், அதாவது நான் மக்களை ஏமாற்றுகிறவர் என்கிற எல்லா வகையான விமர்சனங்களையும் வைத்த அவர் இரண்டு நாட்களுக்கு முன்புதான் ஒரு அவர் பேட்டி கொடுத்தார் என்று ஒரு பேட்டி வந்தது. உலகத்திலே இல்லாத அதிசயமாக பேட்டி கொடுத்தவரை ப பார்த்தேன், பேட்டி கொடு பேட்டி எடுத்தவரை பேட்டி எடுத்தேன் என்று என்டிடிவி என்கிற ஒரு ஆங்கில ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதாவது வழக்கமாக ஒரு அரசியல் தலைவரை ஒரு தொலைக்காட்சி குழு சென்று பேட்டி எடுக்கும். இப்பொழுது இவர்கள் என்டிடிவி தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். அனைத்து கட்சி தலைவர்களையும் அனைத்து அழைத்து அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். ஒவ்வொரு கட்சி தலைவருடைய கருத்துக்களையும் கேட்கிறார்கள், அவருடன் உரையாடுகிறார்கள், அவரிடம் பேட்டி எடுக்கிறார்கள். அது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைத்ததே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான். அந்த நிகழ்ச்சியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் போய் பேசிவிட்டு அவர் எம்ஜிஆர் பாடல்களை எல்லாம் பாடினார். திரு கமல்ஹாசன் அவர்கள் மிக ஒரு வலிமையான ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அது போன்ற நிகழ்ச்சி அந்த என்டிடிவி நிறுவனத்தால் நடத்தப்பட்டிருந்தது. அவர்கள் நிகழ்ச்சி நடத்திய இடத்துக்கு வராமல் திரு விஜய் அவர்களிடம் பேட்டி கேட்டு அவர் தர மறுத்து, அதனால் நேரடியாக அவரை போய் சந்தித்து அவர் என்னவெல்லாம் பேசினார் என்று ஒருத்தர் வெளியில் வந்து சொன்னார். அப்பொழுது அவர் சொன்ன விஷயங்கள், நீங்கள் கிங் மேக்கரா கிங்கா என்ற போது நான் கிங்காக இருப்பேன் என்றெல்லாம் பேச்சு வந்தது. அதில் ஒரு விஷயம் விஜய் சொன்னதாக வந்த விஷயம், நான் முப்பத்தி மூணு ஆண்டுகளாக திரைத்துறையில் இருந்து விட்டேன், இனி வந்து மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே நான் வந்திருக்கிறேன். நான் அரசியலில் திரு எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் ஆகியோரை முன்னோடியாக கொண்டவன் என்று விஜய் சொன்னார் என்று என்டிடிவி குழுவினர் வெளியில் சொன்னார்கள். அந்த நிகழ்ச்சி நடந்து இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். அன்றுதான் அந்த குழு அந்த பேட்டியை வெளியிட்டது. பேட்டி எடுத்தோம் என்ற செய்தியை வெளியிட்டது. அவர்கள் அனைவரும் இருக்கிற புகைப்படத்தையும் வெளியிட்டு விட்டு விஜய் இப்படியெல்லாம் சொன்னார், ஜனநாயகனுக்கு ஒரு சிக்கல் வந்தது, என் தயாரிப்பாளர் பாதிக்கப்படுகிறார் என்பதில் நான் வருத்தப்படுகிறேன் என்றெல்லாம் சொன்னார் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னதுதான் என் என்னுடைய அரசியல் முன்னோடியாக எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் ஆகியோரை என்னுடைய முன்னோடியாக வைத்திருக்கிறேன் என்று அவர் விஜய் சொன்னார் என்று அந்த குழுவினர் வெளியில் சொன்னார்கள். உடனடியாக அதற்கு பல எதிர்வினைகள் வந்தன. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் கூட எம்ஜிஆர் ஜ அவர் கொள்கை தலைவர்கள் என்று ஒரு ஐந்து பேரை அறிவித்துவிட்டு அதன் பிறகு இப்பொழுது முன்னோடிகள் என்று இவர்களிடம் அரசியல் கற்றுக்கொண்டேன் என்று மூன்று பேரை சொல்கிறார். யார் அவர் எந்த அர்த்தத்தில் அப்படி சொல்கிறார் என்று தெரியவில்லை. ஒருவேளை அவர் யார் எம்ஜிஆரிடம் என்ன கற்றுக்கொண்டார், ஜெயலலிதாவிடம் என்ன கற்றுக்கொண்டார், கலைஞரிடம் என்ன கற்றுக்கொண்டார் என்று தனித்தனியாக சொன்னால் நன்றாக இருக்கும் என்றெல்லாம் விமர்சனம் செய்திருந்தார். எம் விஜய் தொடர்ந்து திமுகவை தீய சக்தி என்று வர்ணித்து விமர்சித்துக் கொண்டே திமுகவை திமுகவின் தலைவராக பல்லாண்டுகள் இருந்து தமிழ்நாட்டை பல ஐந்து முறைக்கு மேல் ஆட்சி செய்த திரு கலைஞர் கருணாநிதி அவர்களையும் நான் என்னுடைய அரசியல் முன்னோடியாக கொண்டிருக்கிறேன் என்றும், சொன்னது அனைவரையும் வியக்க வைத்தது. விஜயை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள், அவருடைய உரைகளை கேட்டுக்கொண்டிருப்பவர்களோட அரசியலை கண்காணிக்கிறவர்கள் அன்றே வந்து என்ன இது, திமுகவை திட்டிக்கொண்டே கலைஞரை முன்னோடி என்று சொல்கிறார், இவர் என்ன அரசியல் புரிந்து பேசுகிறாரா புரியாமல் பேசுகிறாரா, இவருக்கு அரசியல் தெரிகிறதா இல்லையா என்றெல்லாம் வருந்தக்கூடிய நிகழ்வு நடந்தது. இரண்டே நாட்களில் அந்த முன்னோடி, என்னுடைய அரசியல் முன்னோடிகள் என்று மூன்று பேரில் ஒருவராக சொன்ன கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களால் எவ்வளவு, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மிக மோசமான ஒரு பார்வை ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பார்வை என்னவென்றால், ஆட்சியில் இருந்தால்தான் ஒருவர் தலைவர், ஆட்சியில் இருந்தால்தான் ஒரு ஒரு கட்சி பெரிய கட்சி, ஆட்சியில் இருந்தால்தான் அவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள், இல்லை என்றால் கூப்பில் போட்டு விட்டார்கள், கூப்பில் என்றால் ஒரு சிறையில் போட்டு விட்டார்கள், ஒரு கூண்டுக்குள் போட்டு விட்டார்கள் என்கிற பொருளில் கையாளப்படுகிற ஒரு சொற்றொடர் தமிழ்நாட்டு அரசியலில் பல்லாண்டு காலமாக இருக்கிறது. ஆட்சியில் இருந்தால்தான் அவர்கள் தெம்பாக இருக்கிறார்கள் என்றும், இல்லை என்றால் கூப்பில் இருக்கிறார்கள் என்றும் ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அந்த சொல்லாடலை அந்த சொல்லாடலை பிரதிபலிக்கக்கூடிய பல்வேறு சொற்களில் கலைஞர் அவர்களை பற்றி திரு விஜய் அவர்கள் இன்று பொது மேடையில் விமர்சனம் வைக்கிறார். இரண்டு நாட்களில் தன்னுடைய முடிவை அவர் மாற்றிக்கொண்டாரா அல்லது அவருடைய அரசியல் புரிதலே அவ்வளவுதானா என்றெல்லாம் நாம் ரொம்பவும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டியதில்லை. நடிகர் விஜய் அவர்கள் இப்படி பேசியதால் அவருடைய திரைப்படத்திலிருந்தே நாம் ஒரு உதாரணத்தை எடுத்து சொன்னோம்னால் அனைவருக்கும் எளிதாக புரியும் என்று நினைக்கிறேன். இந்தியில் த்ரீ இடியட்ஸ் என்ற பெயரில் வந்த ஒரு திரைப்படத்தை தமிழில் நண்பன் என்கிற பெயரில் மொழிமாற்றம் செய்தார்கள். இயக்குனர் சங்கர், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் அந்த படத்தை தமிழில் இயக்கியிருந்தார்கள். அந்த படத்தில் நடிகர் விஜய் அவர்களும் நடிகர் ஜீவா அவர்களும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களும் மூன்று நண்ப நண்பர்களாக நடித்திருந்தார்கள். அந்த படத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றுவதற்காக ஒரு நடிகர் சத்யன் அவர்கள் ஒரு அந்த பல்கலைக்கழகத்திலேயே சிறந்த மாணவர் என்பதால், நன்றாக படித்து அதிக மதிப்பெண் பெறுகிற மாணவர் என்பதால் அவரை வரவேற்புரை ஆற்ற வைக்கிறார்கள் என்பது ஒரு காட்சி. அந்த படத்தினுடைய அடிநாதமே வெறுமனே மனப்பாடம் செய்து ஒப்பித்தல் மட்டுமே ஒரு நல்ல மாணவருக்கு அழகாகாது, புரிந்து படித்து அதை வெளிப்படுத்தக்கூடியவன் தான் நல்ல மாணவன் என்பதுதான் அந்த படத்தினுடைய அடிநாதமான கருத்து, நல்ல கருத்து. அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு விஜய் அவர்கள் அதற்கு பொருத்தமாக நடித்திருந்தார். அந்த படமும் வெற்றி பெற்றது. அந்த இடத்தில், அந்த படத்தில், அந்த இடத்தில், அந்த ஒரு பல்கலைக்கழகத்திலேயே முதல் இடத்தில் வரக்கூடிய மாணவராக இருக்கக்கூடிய சத்யன் அவர்கள் ஒரு வரவேற்புரை வாசிப்பதற்காக ஒரு ஒரு உரையை தயார் செய்திருப்பார். அந்த உரையை திரு நடிகர் விஜய் அவர்கள் ஒரு இடத்தில் மாற்றி வைத்து விடுவார். அவர் விசுவாசம் என்பதற்கு ஒரு ஒரு குசுவாசம் என்று ஒரு சொல்லையும், க கற்பு என்பது கற்பித்தல் என்பதற்கு கற்பழித்தல் என்ற சொல்லையும் போட்டு, இது போன்ற பல சொற்கள், கொஞ்சம் சில அநாகரிகமான சொற்களையும் சேர்த்து போட்டு ஒரு உரையை மாற்றி வைத்து விடுவார். அந்த பல்கலைக்கழகத்தில் முதல் மதிப்பெண் பெறுகிற மாணவர் என்று சொல்லப்படுகிற நடிகர் சத்யன் அவர்கள் அதை அப்படியே வாசிக்க ஆரம்பித்து விடுவார். அதை வாசித்ததும் வாசிக்க போது அங்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினராக வந்திருந்த அமைச்சர் அவர்களும் அந்த கல்லூரி முதல்வராக நடித்திருந்த ச சத்யராஜ் அவர்களும் கொந்தளித்து போய் கூட்டத்தை பாதியில் நிறுத்தி வந்து ஓடி சத்யன் அவர்களை போட்டு மடையென்று அடித்து துவைத்து விடுவார் சத்யராஜ் அவர்கள். அவர் அந்த கல்லூரி முதல்வராக இருப்பதால் அவர் அன்றைக்கு அந்த சத்யனை அடிப்பார். இன்றைக்கும் திரு விஜய் அவர்களுடைய பேச்சை பார்க்கும் பொழுது நமக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது. நமக்கு இவர் உண்மையாகவே ஒரு ஒரு உச்சத்தின், என்னுடைய கேரியரின் உச்சத்தில் இருந்து நான் வருகிறேன் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறார். கேரியரின் உச்சத்தில் இருக்கிற நடிகர் என்றால் கொடுக்கிற வசனங்களை, எழுதி கொடுக்கிற வசனங்களை திரும்ப பேசி அப்படியே பழகி அரசியலிலும் அதை அப்படியே கடைபிடிக்கிற இவர் கடைபிடிக்கிற காரணத்தினால்தான் இரண்டு நாட்களுக்கு முன்னால் என்னுடைய அரசியல் முன்னோடிகளில் முக்கிய ஒருவர் என்று சொன்ன கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி இன்று எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதை வைத்து அவரை மட்டம் தட்டி விமர்சித்து, அவருடைய கலைஞர் கருணாநிதியினுடைய தொண்டர்கள் அதை பார்த்தால் மிகவும் மனம் வருந்தக்கூடிய அளவில் அவரை கீழ்த்தரமாக விமர்சித்திருக்கிறார் விஜய். இவர் அந்த அந்த படத்தில் சத்யனுடைய கதாபாத்திரம் என்னவாக இருந்ததோ அதுதான் இன்றைய அரசியல் விஜயின் கதாபாத்திரமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கான ஒரு சான்றாக இது இருக்கிறது. அது இனிவரும் காலங்களிலாவது தன்னுடைய உரைகளை முன்பு என்ன பேசினோம், அடுத்து இப்ப இப்பொழுது என்ன எழுதி கொடுத்திருக்கிறார்கள், அதற்கும் இதற்கும் ஏதும் முரண் இருக்கிறதா என்று ஒரு பதினைந்து நிமிடங்கள் நேரம் ஒதுக்கி அவர் படித்து விட்டால் அவருக்கு இந்த விமர்சனங்களிலிருந்து அவர் தப்பலாம். குறைந்தபட்சம் ஓரளவுக்கு அரசியல் புரிதல் இருக்கிறது என்றாவது அவரை சொல்ல முடியும். அவர் அந்த பயிற்சி இல்லாதவரெல்லாம் கிடையாது. அவருடைய திரைப்படங்கள் திரைப்படங்கள் தொடர்பாக அவர் அவரை வைத்து படம் இயக்கிய பல இயக்குநர்கள் சொன்னது, பல தயாரிப்பாளர்கள் சொன்ன விஷயம் என்னவென்றால், அந்த ஒரு படத்தினுடைய திரைக்கதையை வசனங்களோடு ஒரு இயக்குனர் சொல்லும்போது அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் அப்பொழுதே பேசிவிடுவார், அதை அந்த அறைக்குள்ளேயே மாற்றி விடுவார். படப்பிடிப்பு தளத்துக்கு வந்தால் அவர் சொல் அவர்கள் சொன்னதை அப்படியே செய்து விடுவார் என்றெல்லாம் அவரை புகழ்ந்து அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள். அவர் அதனால்தான் அந்த நடிகராக அவர் உச்சம் தொற்றார் என்பதற்கெல்லாம் அது சான்றாக இருந்திருக்கிறது. அப்படி செய்யக்கூடியவர் அன்று அதேபோல் அறைக்குள் சொன்ன ஒரு வசனத்தையோ ஒரு காட்சியையோ படப்பிடிப்பு தளத்தில் ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் கழித்து வந்து ஒரு சிறு மாற்றத்தை அதில் செய்தாலும் விஜய் சரியாக கண்டுபிடித்து, அன்றைக்கு நீங்கள் சொல்லும் போது இதை சொன்னீர்கள், இப்பொழுது இப்படி செய்கிறீர்களே என்று கேட்பார். அபாரமான நினைவு திறன் அவருக்கு இருக்கிறது என்று அவருடைய அவரை வைத்து படம் இயக்கிய இயக்குநர்கள் புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விஜய் அந்த அதை மட்டுமே இப்பொழுது கடைபிடித்தால் கூட போதும். ஆண்டு மாநில மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்ன பேசினோம், என்டிடிவி பேட்டியில் என்ன பேசினோம், அதற்கு முன் ஈரோடு கூட்டத்தில் என்ன பேசினோம் என்பதை ஒரு முறை, அதாவது இப்பொழுது மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு உரை வரும் பொழுது இதற்கு முன் நம்ம பேசியதற்கும் இதற்கும் ஏதாவது முரண் இருக்கிறதா என்று ஒரு முறை ஒப்பிட்டு பார்த்து கொண்டாலே இந்த சிக்கல் இருக்காது. அவர் ஒரு அரசியல் புரிதலற்ற இன்னமும் திரைப்பட கதாநாயகனாகவே ஒரு நடிகராகவே தொடர்கிறார் என்ற விமர்சனத்திலிருந்தும் தவிர்க்க முடியும். எது எப்படி இருப்பினும் இந்த தேர்தலில் அவர் களம் காண போகிறார். அவரை அவரை கொண்டாடவும் ஒரு ஒரு பதினெட்டு வயசு கூட்டம் ஒன்று இருக்கிறது என்று அவரே திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்வது போல் இருக்கிறதா இல்லையா என்பது தேர்தலுக்கு பிறகு நாம் தெரிந்து கொள்வோம். அப்படி இருக்கிறவர்களுக்காவது அவர் முன்னோடியாக இருக்க வேண்டும். அவர் தன்னுடைய முன்னோடி என்று மூத்த தலைவர்களை சொல்கிறார், கொள்கை தலைவர்கள் என்று மிக முக்கியமான ஐந்து பேரை சொல்கிறார். அவர் அதையெல்லாம் உண்மை என்றால் அது ஓரளவு ஒரு சிறிதளவேனும் அவர்களை பற்றி அவர் படித்திருப்பார் அல்லது அறிந்திருப்பாரே என்றால் இது போன்ற குழந்தைத்தனமான தவறுகளை அவர் செய்ய மாட்டார். ஒரு விஷயத்தை ஒரு விஷயம் அவர் சொன்னதாக வந்த இரண்டு நாட்களில் அதற்கு நேர் எதிராக இன்னொரு விஷயத்தை அவரே பேச மாட்டார். இந்த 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 புரிதலை, இந்த விஷயத்தை, இந்த குழப்பத்தை குழப்பம் எதுவும் இல்லாமல் அவர் தன்னுடைய உரைகளை திரும்ப சரிபார்த்து கொண்டு பேசினால் அவருக்கும் நல்லது, கேட்கும் நமக்கும் நல்லது. இல்லை என்றால் இதை பார்த்து நாம் சத்யராஜ் அவர்கள் செய்ததை போல் அவரை அடிக்க வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் ஜனநாயக நாட்டில் அப்படி செய்ய முடியாது என்பதால் நாம் ஒரு காணொலியாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நன்றி.